ஒயின் ஷாப் மட்டும் தான் கவர்மெண்ட்ல விற்கிறேன்னு சொல்றீங்க.
ம்.
அதே கவர்மெண்ட்ல வந்து பூச்சிக்கொல்லி மருந்து விற்கிறானுங்க, பால் டாயில் விற்கிறானுங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு நிறைய அந்த மருந்து விற்கிறானுங்க.
பால் டைலாம் விற்கிறாங்க. ம்.
ஏன் அதையும் வாங்கி குடிக்க வந்தானே அவனுங்க?
பெனாயில் வருது, எல்லாமே வருது.
அது கவர்மெண்ட் கடை தானே, ஏன் அது மாதிரியா போக மாட்டேறாங்க இவனுங்க?
ஆமாம், நாட்டு மருந்து கவர்மெண்ட் கடையில் பால் டாயில் விற்கிறாங்க.
எத்தனை கடைக்குது அது? இது குறிப்பிட்ட கடை மாதிரியா போறானுங்க இவனுங்க?
ம். ஸோ இவங்க வந்து போதைக்கு அடிமை ஆகிட்டாங்க,
சொல்லு போகலாம்.
போதை
அதனால போகிறாங்க.
ஆ
ஆனால் போதை இவங்க போதைக்கு அடிமை ஆகிட்டு போயிட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லுவாங்க.
கவர்மெண்ட் கொஞ்சம் சொல்லு போகலாம் போய்.
ஆ.
ஏய் எப்படி சொல்றா? ஒயின் ஷாப் மட்டும் தான் போறேன்னு சொல்றீங்கல்ல, இப்போ ரேஷன் கடை கவர்மெண்ட் கடை தானே, ஏன் அதுக்கு ஜனங்க போக மாட்டாங்க?
ம். ஏன் ரேஷன் கடைக்கு ஜனங்க போயின்னு இருக்கிறாங்க? ரேஷன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஒயின் ஷாப்ல நிக்கிறது அங்கேயா போய் நிக்க மாட்டான்னு கேட்கறேன் நான்.
அங்கே நிற்கிறாங்கண்ணா, வாங்குறாங்கண்ணா, ரேஷன்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
யார் வாங்குறாங்க? லேடிஸ் தான் போறாங்க, ஜென்ஸா போக மாட்டானுங்க.
வாங்கல.
இப்போ அது இப்போ இவன் சொல்ற
ஜென் ஜென்ஸு தான் ஒயின் ஷாப்புக்கு போயிடுறாங்கல்ல, ஆம்பளைக்கு தான் ஒயின் ஷாப்புக்கு போயிடுறாங்க, அப்புறம் எப்படி ரேஷனுக்கு போவாங்க?
இப்போ இவன் சொல்ற கணக்கு என்னது? இவன் சொல்ற கணக்கு என்னது?
ஆ ஆ ஆ அதான்.
கவர்மெண்ட்ல விற்கிறான், நான் வாங்கி குடிக்கிறோம். இப்போ அதுவும் கவர்மெண்ட் கடை தானே, ஏன் அதுக்கு ஏன் போக மாட்டீங்க?
ஆமாம்,
லாஸ்ட் போக மாட்டீங்க?
அதுதான் வீட்டில் இருக்கவங்க போகிறாங்கல்ல. இவங்க ஐயோ இவர் தான் ஒயின் ஷாப்புக்கு போயிடுறாரு, அப்புறம் நாங்கள் போவாரு.
யார் போக மாட்டாங்க? அதுதான் நானும் கேட்கறேன். இந்த ஒயின் ஷாப் போறோம் அங்கேயா போக மாட்டான்னு கேட்கறேன் நானு.
அதுதான் நான் அதை தான் நானும் கேட்குறேன், ஏன் போக மாட்றாங்க? ஏன் போக
நீங்க தானே சொல்றீங்க கவர்மெண்ட்ல விற்கிறா நான் வாங்குறேன். இப்ப அதுவும் கவர்மெண்ட் கடை தானே, அதுக்கு ஏன் போக மாட்டேற?
அதுதானே, அதுவும் கவர்மெண்ட் கடை தான். நீங்க பேசுறது ஓகே தான், அது ஏன் போக மாட்றாங்க? அது நீங்க தான் சொல்லணும், நான் எப்படி சொல்லணும்?
நான் கேட்க கூடாது. அந்த குடிகாரன் தான் கேட்க என்ன பொறுத்த இல்லையா?
அதுதான் அப்ப நீ நீங்க தான் கேட்கணும்.
நான் கேட்க மாட்டேன். இந்த குடிகார சொல்றேன் பாத்தியா, கவர்மெண்ட்ல விற்கிறேன்னு வாங்கி குடிக்கிறேன்.
யாரா? ஆ ஆ
அப்படி கணக்கு போட்டா கவர்மெண்ட்ல அது மட்டுமே கிடையாது.
ஆ
இப்ப கவர்மெண்ட் சார்பா அங்கங்க மாசம் மாசம் புத்தக கடை போடாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆமாம்.
புஸ்டால் போடால எந்த குடிகாரனாலும் அங்க போய் வாங்கி போனா
இல்லை. ஆ கண்டிப்பாக யாரும்
சொல்லி சொல்லி அனுப்பலாம் போது ஏன் சம்பாதிச்சவனே நேரா போறானாக்கா வந்து எந்த கவர்மெண்ட்டும் வா வான்னு கூட கிடையாது.
ஆ
இவனாதான் தனிப்பட்ட முறையில போனாங்க இல்லையா, எந்த கவர்மெண்ட்டும் நீ வா வான்னு கூப்பிடுறது கிடையாது.
சரி, ஒயின் ஷாப் எடுத்துட்டு அவன் ஏன் போக போகிறான்? ஒயின் ஷாப் எடுத்துட்டு அவன் ஏன் போக போகிறான்?
நிப்பாட்டின தான் ஆண்டா வாங்கி குடிக்கிறான்.
அடுத்து போறாங்க வெளியே.
வீட்டுல அவனு அந்த தறி ஆரம்பிச்சிட்டானுங்க. எத்தனை பேர் செத்துக்கிறானுங்க.
குடி குடிக்கிறவன் குடிச்சுதான் இருப்பான் தலைவரா.
ஆ
ஆ
குடியை நிப்பாட்ட முடியாது நம்மளால.
ம்
இப்ப தமிழ்நாட்டுல குடி ஒயின் ஷாப் மூடிட்டோம். உடனே பாண்டிச்சேரி படம் எடுத்து போவான், கர்நாடகா போவான்,
ம்
ஏன் புதிய தமிழை எடுத்துக்க,
அதுக்கப்புறம் ஆந்திரா போவான்.
ம்
நான் வந்து ஒயின் ஷாப் ஒலி பண்றான். அப்படி முடிச்சுட்டு போன உடனே நேரம் ஒயின் ஷாப் தான் வீட்டுக்கு போறான் அவன். அவன் போய் மனுக்கான வந்துவாங்க. ஏன் அதே இவன் ராமதாஸ் கட்சிக்காரர் எடுத்துங்க, ஆனா மது சுத்தம் ஒழிச்சுன்னு சொல்லிட்டு பேசுறான்.
ஆ ஆ
அந்த மீட்டிங் முடிச்ச நேரம் ஒயின் ஷாப் போத நேரம் வீட்டுக்கு போறான். அப்புறம் எப்படி மது வந்து ஒளி சொல்லி சொல்ல போறான்?
குடிக்க முடியாது.
அவனா போனா நின்றாதான் என்ன பொறுத்த இல்லையா?
குடிக்கிறவன் நிப்பாட்டணும்.
ஆனால் க கட்சிக்காரங்களும் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் குவார்டரும் கோழி பிரியாணி தானே கொடுத்து கூட்டத்தை சேர்க்குறாங்க.
ஆஹ் எவன் அதாவது வந்து எவன் வந்து
மேடையில் வந்து நான் ஒயின் ஷாப் ஒழிச்சிடறேன்றாங்க.
சும்மா எல்லாமே நாடகம், கப்பல நாடகம் அதெல்லாம்
அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆ
அவன் பேசி போனான் பார்த்து அவனும் குடிக்காரன் தான். ஏன் அவன் குடிக்காரன் போன ஏன் குடிச்சிட்டு போறான் அவன்?
ஆ
சொல்லி சொல்ல போலாம் அவன். இப்ப கடைசியா ஒரு ஒரே கட் பண்ணி சொல்றேன்.
இல்ல சால்பல் வந்து காப்புறாவ.
அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
வணக்கம், என் பேர் வெங்கடேசன்,
சரிண்ணா, இப்போ என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
Auto driver,
okay சரி. இப்போ நம்ம நான் நான் நேரடியாக விஷயத்துக்கே வரேன். ஃபஸ்ட்டு வந்து அம்மா இருக்கும்போதும் கேப்டன் இருக்கும்போதும் ரெண்டு பேரும் மூ ஒரு பிரச்சனையில் வந்து வெளியே வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேரல, யாருமே சேருவாங்கன்னு நினைக்கவும் இல்லை. இப்போ அம்மாவும் போயிட்டாங்க, அவர் கேப்டனும் ம மறைஞ்சிட்டாரு. ஸோ மறைஞ்சதுக்கப்புறம் டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் ஒன்று, சாரி டிஎம்டிகேவும் ஏடிஎம்கேவும் ஒன்று சேர்ந்துருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்து என்ன?
ஏடிஎம்.
அதை நீங்கள் வரவேற்கிறீங்களா?
வரவேற்கிற சிறப்பான கூட்டணி கண்டிப்பாக.
சிறப்பான கூட்டணி எப்படி சொல்கிறீங்க?
எப்படி சொல்கிறேன்னா, ஏற்கனவே நடந்ததை வச்சு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது.
ஆ.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு அறிக்கைகளை வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லதாக இருக்கும்.
ஆ.
அறிக்கைகளெல்லாம் எதுவுமே வந்து ஏதோ ஒரு இருபது பர்சன்ட் தான் இருக்கிற முதல்வர் வந்து நடைமுறையில் இருக்கிற முதல்வர் ஒரு இருபது பர்சன்ட் தான் அந்த அறிக்கைகளை மக்களுக்கு செஞ்சிருக்காரு.
ம். ம்.
மீதி எண்பது பர்சன்ட் எங்கே போச்சு?
ம்.
கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னார்ல, பண்ணவில்லையா?
ஆமாம், பண்ணல. நீட்டு நீட்டோட ரகசியத்தை இன்னும் வரைக்கும் உதயநிதி சொல்ல ரகசியத்தை பற்றி பேசவே மாட்டாரு.
கேட்டு செய்யலாம், நீட்டுக்கு த தள்ளுபடி பண்ணுறேன்னு இது வரைக்கும் அதை பற்றி பேச மாட்டேன்றாரு. ஒயின் ஷாப்பை பற்றி அதே போல் மக்களை வந்து இந்த ஒயின் ஷாப்பால தான் மக்கள் வந்து வீணாகிறாங்கன்றது இன்னைக்கு எவ்வளோ பேர் அறியாத வயதிலே விதவைகளாக மாறிடுறாங்கன்னு கடுமையாக சொன்னாங்கல்ல, அதை கரெக்டாக ஸ்டாப் பண்ணணும்ல.
ஆ. அம்மா சொல்லியிருந்தாங்க. ஆமாம். ஆமாம்.
அதை தான் இப்போ பயங்கரமாக அவங்க ஒரு நம்பர் ஒன்னாக பண்ணிக்கிறாங்க. எதுக்கு வருமானம் எது வருதோ அதை மட்டும் பார்த்துன்னு போயினே இருக்கணும்.
ஆ. ஸோ நிறைய ஒயின் ஷாப். ஆமாம்,
மக்களுடைய நிலவரத்தெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு போயினே இருக்கிறாங்க.
பார்க்க மாட்டோம். ஆ.
இதுவா அரசியல்?
ஆ. சரி, ஓகேண்ணா. இப்போது நீங்கள் வந்து ஒன்று கூடியிருக்கீங்க, நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா இதெல்லாம் மாற்றுவீங்களா?
ஆமாம், எங்களுடைய அந்நியார் வந்து அதை எப்படி எப்படியெல்லாம் நம்ம பண்ணணுன்றதை வகுத்துருக்காங்க.
சரி.
அதுக்கேற்ற மாதிரி செய்கிறதுக்கும் அண்ணன் எங்களுடைய அண்ணனுடைய அருளாசியால் அவர் என்னென்ன சொல்லிட்டு போயிருக்காரோ அதெல்லாம் எங்கள் அண்ணியார் நிறைவேற்றுவாங்கன்ற நம்பிக்கையில் எல்லாமே நாங்கள் செயல்பட்டுக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்நியாரும் அது அந்த வழியில தான் போயின்னு இருக்காங்க. அதனால தான் அந்த கூட்டணியும் அமைஞ்சிருக்குது. இது வந்து எங்களுக்கு மேலே ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அது உங்களுக்கே தெரியும். அண்ணனுடைய கடைசி காலம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே அந்த அன்னதானம் போடும் போதும் அண்ணனுடைய இதில் வந்து கேப்டனுக்கு வந்து நிகழ்ச்சிகள் பண்ணும்போது எல்லாமே வந்து அந்த கருட பகவான் வந்து கண்டிப்பாக காட்சி கொடுத்துருந்தா இருக்கார்.
ம். ம்.
அது எல்லாருக்குமே தெரியும்.
சரி, நான் அந்த கூட்டணி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
தாராளமாக வெற்றி பெறும்.
இப்போ வெற்றி பெற்றா நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்னு செய்வீங்கன்னு சொல்கிறாங்க, செய்வாங்க.
கண்டிப்பாக செஞ்சாகணும். அப்படி செஞ்சாதான் அது இதுவாகும், சாத்தியமாகும். இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரே கூட்டணி இந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டில்.
சரி, ஓகே. சரி, ஓகே. என்னென்ன இப்போ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க? என்னதான் என்ன அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க? அறிக்கை.
அறிவிப்பெல்லாம் இதுக்கு மேலே தான் வரும். இது வரையும் தான் கூட்டணி அமைஞ்சிருக்கிறது வரையும் தான் அறிவு பற்றி இப்போ இதுக்கு மேலே இப்போ எல்லாமே சொல்லுவாங்க.
சரி. ஆ. ஸோ இப்போ வந்து புதுசாக டீசல் விலை, கேஸ் விலையெல்லாம் நான் குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் குறைப்பாருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஏ ஏற்கனவே அறிக்கை கொடுத்ததே நான் எண்பது பர்சன்ட் பண்ணலை, இருபது பர்சன்ட் தான் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ.
மறுபடியும் இது வந்து கபட நாடகம் இல்லையா?
ஆ.
மறுபடியும் மறுபடியும் அதே போல் எப்படி சொல்லிட்டு போகிறதுன்னு எனக்கு ஒரு புரியல. மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பைத்தியக்கார மக்கள்னு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதனால அப்போ இந்த பைத்தியத்துக்கு என்ன வேணாலும் நம்ம சொல்லிடலாம், அப்போ நம்ம எப்படி வேணாலும் இதை மாற்றிக்கலாம் அமைச்சிக்கலாம்னு ஆசைப்படுறாங்க.
ஆ.
உண்மையாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு கண்டிப்பாக எல்லாம் உங்களை மாரி நண்பர்கள், ஈடு மீடியா நண்பர்கள்லாம் வந்திருக்கீங்க. இதை வந்து எப்பவுமே டக்கு டக்குன்னு எல்லாமே வெளிப்படுத்துறீங்க.
ம்.
அதனால உண்மையாக செஞ்சாதான் இங்கே அரசியல் பண்ண முடியும்.
ம்.
தமிழ்நாட்டுடைய நிலவரம் அப்படிதான். சும்மா செய்யாத வாயில சொல்லிட்டு போகிறதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு கிடையாது.
ம்.
இவ்வளோ நாள் நீங்கள் இந்த விலை குறைப்பேன்னு சொல்கிறது இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருக்கலாம்ல. திடீர்னு இப்போ மட்டும் எப்படி சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்ல முடியுது?
அது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க?
சாத்தியமாகாது.
ஆ.
ராமன்.
புண்ணியராமன் பேரே வித்தியாசமாக இருக்குது. சரி, ஓகே. நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ? இல்லை உங்கள் அப்பா புண்ணியம் பண்ணாரா?
தெரியல, பார்த்தா தெரியும்.
தமிழ்நாட்டில் யார் வரணும்னு நினைக்கிறீங்க? சென்ட்ரலில் யாருன்னா வரணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் திமுக தான் வரணும், சென்ட்ரலில் காங்கிரஸ் வந்து எதிர்பார்க்குறோம்.
சரி, ஓகே. ஸோ கூட்டணின்றதால சேம் கட்சின்றதால காங்கிரஸும் டிஎம்கே எதிர்பார்க்குறாரு அண்ணன்.
ம் ம்
ஓகே, நான் இப்போது டிஎம்கே வந்தாங்கல்ல, இப்போது ஆல்ரெடி வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
ம்
லாஸ்ட்டாக எலெக்ஷனில் அப்போ ஜெயிக்கிறப்போ வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் கரெக்டாக நிறைவேற்றிருக்காங்களா?
ம் ஒரு பாதி நிறைவேற்ற, இன்னும் பாதி நிறைவேற்றலை.
ஏன் நிறைவேற்றலை?
இன்னும் டைம் இருக்குதுல்ல, இன்னும் நிதி குறைபாடு இருக்குதுல்ல.
அப்படியா? சரி, ஓகேண்ணா.
ம்
இப்போது பெட்ரோல் டீசல் விலைலாம் இப்போ மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் குறைப்பான்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் குறைப்பாங்களா?
ம் பார்த்தா தான் தெரியும்.
டிஎம்கே ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் நான் எதிர்பார்க்குறோம்.
அப்படியா? இப்போ இது வரைக்கும் நிர்வாகம் சரியாக போயிட்டு இருக்குன்றீங்களா நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஓரளவுக்கு அது போதில்லை போனாச்சும் விட.
போன ஆட்சியை விடவா? சரி, ஓகே.
ம். ம்
நிர்வாகம் நல்லா பண்ணுறாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் சில பல நலத்திட்டங்கள் மற்ற கட்சிக்காரங்க கொடுத்ததெல்லாம் ஏன் இவங்க எடுத்துடுறாங்க?
ம் எந்த திட்டம் மாதிரி எடுத்துருக்குறாங்க?
அம்மா உணவகம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்லாம் எடுத்துட்டாங்க, அதிக செலவாகுது அது இதுன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி.
ம்
அப்புறம் அந்த ஓய்வூதியம் அது சம்மந்தமாக அந்த பென்ஷன் சம்மந்தமாக ஒரு ரெண்டு மூணு விஷயம் வந்து கட் பண்ணியிருக்காங்க.
இது அவங்கள தான் கேட்கணும், ஆட்சியாளர் தான் கேட்கணும்.
யாரை கேட்கணும்னா? அது நீங்கள் தானே கேட்கணும், நீங்கள் தானே அந்த கட்சியில் இருக்கீங்க.
கட்சியில் தொண்டன் தான் போய் கேட்க முடியும் போய்.
அண்ணா தொண்டன் கேட்கலாம்ல, பொதுமக்கள் மட்டும் கேட்கணும்னா தொண்டன் நீங்கள் தானே. பொதுமக்கள் கேட்கறத விட தொண்டர்கள் நீங்கள் கேட்டால் தானே அவங்களுக்கு வந்து ஒரு செய்தி போகும்.
அது சம்மந்தப்பட்ட யார் இப்போ ஓய்வூதியம் யார் வாங்குறாங்களோ, யார் நிப்பாட்டி இருக்குதோ அவங்க தான் போய் கேட்கணும்.
ம்
அது நான் எந்த ஓய்வூதியம் வாங்க கிடையாதுல்ல நான்.
சரி. ஆ அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு மட்டும் இலவச பஸ்ஸு கொடுத்துட்டாங்க, ஆண்கள்லாம் அதை எதிர்பார்க்குறாங்களா?
ம்
அது சரியா?
ஆண்கள்லாம் யாரும் எதிர்பார்க்கல. அதுமாரி ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லலாம்.
ம் ம் சரி, நான் வர கட்சி எல்லாமே இலவசத்தையே கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்கன்றது உங்களுக்கெல்லாம் தெரியுதா இல்லையா? இலவசம் கொடுக்கணுமா?
இலவசம் என்பது மயக்கம் அந்த மாரி தான், இல்லைன்னு சொல்லலை.
ஆ
ஆனால் அதுவே வந்து ஒரு பொருளாதாரமாக ஏற்றுக்க முடியாது.
ஆ அது கொடுக்குறது அது வந்து ஏமாத்து வேலை தானே, எல்லா கட்சியுமே நான் தான் சொல்கிறேன்.
ஏமாற்று வேலைன்னு வந்து பெரும்பாலும் சொல்ல முடியாது.
ஆ
ஏன்னா சில பேர் வந்து நிறைய பேர் வறுமை கோட்டுகளுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
இல்லை, இலவசம்ன்றது வந்து எல்லாத்துக்குமே நான் சொ தப்பு சொல்லலை.
இப்போ இலவசம் இலவசம்ன்றது வந்து பஸ்ஸில் போகிறாங்க பார்த்தியா, அவங்க எல்லாருமே வந்து பஸ்ஸில் போகிறது கிடையாது.
ஒரு சில இலவசம் வந்து ஆ ஆ
இப்போ வந்து ஒரு வறுமை கோட்டை மேலே இருக்கிறாங்க பார்த்தியா, இந்த காரில் போகிறவங்க எல்லாருமே வந்து பஸ்ஸில் போகிறது கிடையாது.
ம் ஆமாம்.
அன்னன்னைக்கு வந்து கூலி செய்கிறான் பார்த்தியா, அவனு மட்டும் தான் பஸ்ஸில் போக முடியும்.
ம்
அவங்களுக்கு வந்து அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
சரி. இந்த இலவச பேருந்துகள்லாம் பயணம் பண்ணுற பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் பண்ணுறாங்க, என்ன ஃப்ரீயாக தானே வரீங்க, அப்போ அவங்கள வந்து கொஞ்சம் சிரமப்படுத்துறதா வர சொல்கிறாங்களே.
அந்த வார்த்தை சொல்லக்கூடாது தான், அது சொல்லக்கூடாது.
ஆ ஸோ அது வந்து பேருந்து அவங்க தான் சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரைட்டா?
அந்தமாரி அதாவது வந்து இலவசமாக பயணம் செய்கிறாங்கன்றது வந்து அவங்க வந்து யார் அதுமாரி ஒரு தப்பான சொல்லக்கூடாது.
ஆ
அது யாராக இருந்தாலும் வந்து கண்டிக்கத்தக்கது. அது
ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிசம் ஆட்சின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, அது உண்மையா? அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்களா?
மற்ற கட்சிகளை வந்து ரவுடிசம் இல்லைன்னு யாராவது சொல்ல சொல்ல பார்க்கலாம்.
ஆ ஸோ அப்போ திமுகல ரவுடிசம் இருக்குன்றீங்க.
நான் அப்படி இல்லைன்னு சொல்ல கிடையாது. நான் மற்ற கட்சிக்காரன் வந்து சுத்தமாக இருக்கிறாங்களா?
ஆ
இப்போ இந்த கட்சி குறை சொல்கிறாங்க இல்லையா?
ஆ ஆ
இப்போ அவங்களே நல்லவங்களா? அவங்களா சொல் சொல் போகலாம் போகலாம் போய் அந்த அந்த காலகட்டத்துக்கு
ம் எல்லாருமே ரவுடிசம் தான் பண்ணுறாங்கன்றீங்களா?
ரவுடிஸ்லாம் யாரும் பண்றது கிடையாது, சும்மா ஏதோ பேசிக்கலாம்.
ம் ம்
தனிப்பட்ட நபருக்காக கொலை பண்றத போய் நம்ம ரவுடிஸ்ன்னு சொல்ல முடியுமா?
ம் சரி, நான் இப்போ இப்போ இவங்ககிட்ட ஆட்சி இருக்குன்றதுக்காக இப்போ பேனா சிலை, இப்போ கலைஞருக்கு அத்தனை கோடி ரூபாய் ச- அந்த இது தேவையான மண்டபம்
இப்ப ஆ சொல்லுங்க, நீ சொல்லுங்க. அதாவது கலைஞருக்கு வந்து மண்டபம் தேவையான்னு கேட்கறத விட தேவைன்றது இருக்குது.
ஒரு நிமிஷம் இருங்க.
அங்கே என்ன தே
ஏன்னு கேட்டா இன்னைக்கு வந்து அவர் ஆறாவது முறை டிஎம்கே ஆட்சியில் இருக்குது.
ம்
தமிழகத்தை எந்த அளவுக்கு வளர்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்துருந்தாங்கிறாங்க.
ம்
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருந்தாங்கிறாங்க. எதிர்கட்சிகள் குறை சொல்றது சொல்லியிருந்தா இருப்பாங்க.
ம்
கட்சி படியா பேசணும்னா அது வேற விஷயம். கட்சி இல்லாம பேசணும்னா நம்ம தனிப்பட்ட நபரா பேசணும்னா நல்லதான் செய்யறாங்க. தமிழ்நாட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு வளர்ச்சி பாதி தான் கொண்டு போறாங்க.
ம்
இப்ப இவ்வளவு நம்ம பேசுறோம்ல, முதல்ல கம்பெனின்னு ஒண்ணு வந்துச்சு இல்ல, சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து யாருக்கு கொண்டு வந்தது?
ம்
எந்த திட்டம் கொண்டு வந்தது? எந்த அரசாங்கம் கொண்டு வந்தது? கலைஞர் தான் கொண்டு வந்தாரு.
சரி.
ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு மக்கள் நாளைக்கு நாளைக்கு ஜென்ரேஷன் என்ன வேணுன்றது தான் தேவைக்கு தான் பண்றாங்க.
ம்
தேவையில்லாததுக்கு எதுவுமே பண்றது கிடையாது. நீ கலைஞர் கட்டுற மண்டபம் கட்டுறாங்க செய்யறாங்கன்னா அவங்க ஆட்சியில் அது செய்யறாங்க.
ஸோ அப்போ
எல்லா ஆட்சியிலுமே எல்லா ஆட்சி காலத்துலயும் எல்லாருமே செய்யறதுதான். இப்ப அம்மா வந்து ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாடு பூரா வந்து அம்மா அம்மான்னு தான் இருந்துச்சு.
ம்
ஆனா அதுல வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் செய்யறாங்க. அது தவிர்க்கக்கூடியதான். என்னன்னு கேட்டா அரசாங்கம் எங்கெங்க வந்து புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்றாங்களோ அங்க போய் செலவழிக்கிறாங்க. அங்க பேர் வந்து அவங்களுடைய அரசை செயல்படுத்துன்றதுக்காக மக்கள் தெரியணுன்றதுக்காக செய்யறாங்களே தவிர அது விளம்பரம் தேவையில்லை.
சரி, அது கவு ம்
டிஎம்கே வந்து விளம்பரம் தேவையில்லை. எங்க கவர்மெண்ட் இது செஞ்சுக்குது மக்களுக்கு அப்படின்றதுக்காக வைக்கிறாங்க. அது பெருசா செய்யறாங்கிறத நம்ம வந்து மீடியாவோ மற்றதெல்லாம் வந்து நம்ம சொல்றது வந்து அது தேவையற்றது. அதை வந்து ஒதுக்கி வச்சிடலாம். மக்கள் நல்லது செய்யறாங்களான்றது மட்டும் தான் பார்க்கணுமே தவிர நம்ம அதை விட்டு செலவழிக்கிறாங்க செலவழிக்கிறாங்கன்னா எதுக்கு செலவழிக்கிறாங்கன்றது நம்ம கால்குலேஷன் பண்ணணும்.
அதே தானே மோடி
ஒவ்வொரு திட்டமும் கொண்டு வராங்க, ஒவ்வொரு திட்டமும் கொண்டு அந்த அந்த அவங்க பேர் வேணுன்றதுக்காக செய்யறாங்க.
ம் ம்
திட்டம் மக்களுக்கு போய் சேருது. அந்த திட்டத்தை யாரு கொண்டு வந்தோம்?
எல்லா
மக்கள் தானே கொண்டு வராங்க திட்டத்தை. இப்ப கலைஞர்
மக்கள் இல்ல இல்ல திட்டத்தெல்லாம் மக்கள் கொண்டு வரவே இல்லை. ஆட்சி கையில வச்சிருக்கவங்க தான் இல்ல மக்களுக்காக கொண்டு வராங்கன்னு சொல்றலாம் சொல்லலாமே தவிர மக்களுக்கான திட்டமோ மக்களுக்காக சரியா போய் சேர்றதுமே இல்லை.
மக்களுக்காக தான் கொண்டு வராங்க ஒரு திட்டமும்.
இவங்க ஆட்சி எந்த அளவுக்கு பிடிக்கலான்றதுக்காக, ஆட்சி பிடிக்கிறதுக்காக தான் ஒரு திட்டத்தையே உருவாக்குறாங்க. அந்த திட்டத்தை இவங்களே உருவாக்கி அவங்களுக்கு தேவையா தேவையில்லையான்றதே இவங்களுக்கு தெரியாம தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கட்சி வளரணுன்றதுக்காகவும் பணம் சம்பாதிக்கணுன்ற ரீசனுக்காகவும் பேரும் புகழும் சம்பாதிக்கணுன்ற ரீசனுக்காகவும் ம- மட்டுமே தவிர திட்டங்களை கொண்டு வராங்களே தவிர கொடுக்குற எல்லா திட்டமுமே அந்த மக்களுக்கு சரியானதை நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
அதாவது நீ கேட்ட கேள்விக்கான பதில் நான் கரெக்டாக சொல்றேன்.
சொல்லுங்க.
அதாவது பொதுமக்களுக்கு தேவையான திட்டத்தை தான் கொண்டு வராங்க.
ம்
தேவையில்லாத திட்டத்துன்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது.
ம்
நினைக்க எப்படின்னு கேட்டா ஒரு ஆளுக்கு தேவைப்படுது, ஒரு ஆளுக்கு தேவைப்படலை.
ம்.
ஒரு அடித்தட்டு மக்களுக்கு வந்து கம்பல்சரி அது தேவையான திட்டத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்போ கிராம வழியில் போய் பாருங்க, இப்போ வந்து இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் நம்ம இங்கே வந்து என்னன்றாங்க, சீப்பாக பேசுறாங்க. அது ஆயிரம் ரூபாய்ன்றது அந்த ஆயிரம் ரூபாய் பெரிய காசு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு.
ம். ம்.
ஒரு வயசான நம்ம உட்காந்துக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் போய் சேருது. அது இங்கே இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அது ஒரு காசா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதெல்லாம் பேச தப்பு. நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுங்கிறாங்க.
இல்ல அது ஓகே.
அது போல சில திட்டங்கள் உண்மை பேரு டிஎம்கே பொறுத்தளவுக்கு பேரு ஒண்ணுன்றதுக்காக செய்யணும்னு அவசியமே இல்லை.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கும் தனிப்பட்ட முறையுமா சொல்ற, கட்சி தான் சொல்ல, அவங்க வந்து நீங்க ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆட்சியில் இருக்கிறதுல அவங்க பேர் வரணும் அப்படின்னு செய்யணும் அவசியமே கிடையாது.
ம். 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 ம்.
அவங்க இருக்கிற பேர் போதும், அவங்க சம்பாதிச்சு வச்சுங்கிற பணம் போதும், நிதி எல்லாமே அவங்களுக்கு போதுமானதுக்கு அளவுக்கு மேல வச்சுக்கிறாங்க.
சரி.
அவங்க நினைச்சா மினி கவர்மெண்ட் நடத்தலாம்,
சரி, மினி கவர்மெண்ட் நடத்தலாம்ல. அப்புறம் ஏன் அரசியலுக்கும் ஆட்சிக்கும் ஆசைப்படுறாங்க?
நடத்துறாங்க. அவங்க நீங்க நினைக்கிறீங்க, நீங்க சொல்றீங்க அது போல பணம் சம்பாதிக்க வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
சரி, இல்லைண்ணா இல்லை ஓகேண்ணா. அப்போ சரி, அப்போ பதவியெல்லாம் தூக்கி போட்டு மக்களுக்கு மட்டும் இருக்கிறத நல்லது நல்லது செய்ய.
பதவி இருந்தா மக்கள் செய்ய முடியும், பதவி இல்லைன்னா போய் செய்ய முடியும்.
யார் சொன்ன யார் சொன்னது பதவி இருந்தால் தான் செய்ய முடியும்? யார் சொன்னது?
பதவி இருந்தாதான் மக்களுக்கு செய்ய முடியும். பதவி இல்லைன்னா செஞ்சேன்.
அப்போ இல்லை. சரி நான் இப்போ இல்லை.
இப்ப தனிப்பட்ட ஒரு தொண்டு நிறுவனம் செய்து அவங்க மேல நீங்களே கூட்டம் சாதி, பணம் எங்கிருந்து வந்தது ஏது வந்தது அப்படின்னு சொல்லி நீங்களே கேள்வி கேட்கறீங்க.
ம். ம்.
அவங்க அதே ஒரு வழியில சம்பாதிச்சு இருக்கிறான், சம்பாதிச்சு மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறான். ஆனா செய்ய விடுறாங்களா? செய்ய விடுறாங்க, செய்ய விடல
கண்டிப்பா செய்யலாம். அது உட உடாத்து யாரு?
அரசாங்கம் தான். அடுத்த கவர்மெண்ட் எவனா செய்யறதில்ல, இந்த கவர்மெண்ட் இல்லப்பா.
இல்ல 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 அரசாங்கம் சரி. அந்த அரசாங்கம் யாரு? அந்த அரசாங்கம் யாருன்னா?
இந்த பெரியப்பா சரி நீ சொல்ற ஓகேப்பா, இன்னைக்கு டிஎம்கே செய்யறாங்கன்னு செய்யறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா, இந்த செய்ய விடுறதுக்கான வழி வகுக்கிறாங்களா?
இல்ல இல்ல அந்த அரசாங்கம் யாரு? ஆ.
அவங்க வகுக்க மாட்டாங்க.
ஆ.
அடுத்தது அவங்கள அமுக்கிறதுக்கு என்ன வழி அதுவும் தர்றாங்க.
அது அதான் அது யாரு யா- யாரு பண்றதுன்றது.
அடுத்தது யாரு? நீ நானே தான். நீ நான் அடுத்த கவர்மெண்ட் நீ நானே கூட உட்காந்து நம்ம செய்யறோம் அந்த வேலையை.
ஆ, அந்த அத இப்ப அந்த அரசியல்வாதி தானே பண்றாங்க அந்த ட்ரஸ்ட் பண்றது.
அரசியல் அடுத்து அடுத்து அதுக்கு அடுத்து அடுத்து ஒரு ஜெனரேஷன் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
அப்ப கடைசி வரைக்கும் அண்ணன் உண்மையை ஒத்துக்க மாட்டாரு. இது எல்லா கட்சியுமே பண்றாங்க.
உண்மைய
நான் நான் டிஎம்கே மட்டுமே டார்கெட் பண்ணல.
அதாவது எல்லா கட்சியுமே எல்லா கட்சியுமே அப்ப எப்படி சொல்றதுன்னு கேட்டா, கட்சி ரீதியா பேச வேணாம்.
ஆ, அதை சொல்லுங்கன்ற. ஆ. ஆ.
போன ஆட்சிகள் நடந்ததோட இந்த ஆட்சி என்ன நடத்து செய்யறாங்கன்றத மட்டும் தான் பார்க்கணும்.
ம்.
போனது என்ன பண்ணாங்க, இப்ப என்ன பண்ண போறாங்க, அடுத்தது என்ன பண்ணணும் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம். ம்.
இதை செய்யணும், இதை செய்வாங்கன்ற நம்பிக்கை அவ்வளவுதான். இது செய்யலன்றது அவங்களோட பின்னாடி வந்து மக்களுடைய விளைவு கொடுக்குறாங்க, அது அவங்க வெளியே போயிடுறாங்க.
ம். ம்.
அதுக்கடுத்து வேற கவர்மெண்ட் வந்துட போகுது.
ம்.
யாரு மக்களுக்காக செய்யலையோ அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடுறாங்க.
ம்.
யாரும் நிரந்தரம் கிடையாது.
கண்டிப்பா. இப்ப மக்களுக்காக.
நிரந்தரமா யாரும் அதுல உட்கார முடியல.
சரி.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு வந்து உட்காந்தாங்க, நல்லது போய் சேர்ந்துச்சுன்னா ஓகே டன், அவங்க சக்சஸ் ஆகுறாங்க.
ம்.
கட்சிக்கு அப்பாற்பட்டு யார் ஒரு மக்கள் நல்ல இப்ப ஒரு ஒரு தொகுதி எடுத்துக்கிறோம் நம்ம.
ம்.
ஒரு தொகுதி, இந்த தொகுதியில வந்து நம்ம கவர்மெண்ட் கொண்டு வர ஸ்கீம் எல்லாமே கரெக்டா பரவாயில்ல, எல்லா மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு.
ம். ம்.
இப்ப பார்க்கோ பூங்காவோ ரோடோ மற்றது எல்லாமே போய் சேர்ந்துருச்சுன்னா மக்கள் திருப்தியா பா பரவாயில்லப்பா அந்த கவர்மெண்ட் வந்துச்சு நல்லா நீட்டா செஞ்சாங்க அப்படின்னு. இப்ப கொளத்தூர் தொகுதி நான் எக்ஸாம்பிளா போறேன். நான் ஒரு ஆட்டோ ஓட்டுற தொழில் செய்யறேன் ரைட்டு.
ம்.
இப்போ நான் கொளத்தூர் தொகுதி அந்த தொகுதி பண்ணிக்கிற மாதிரி மற்ற தொகுதியில் பண்ணலன்னு சொல்லி எனக்கு ஆதங்கங்கள் இருக்குது.
ம்.
ஏன் அந்த தொகுதி மட்டும் செய்யறாங்க? அப்ப முதலமைச்சர் தொகுதி அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் செய்யறாங்க.
ம்.
ரோடு கிளீனா போடுறாங்க, காவா கிளீனா எடுக்கிறாங்க, தண்ணி கிளீனா போதாங்க, பூங்காங்கள் நல்லா கிளீனா பராமரிச்சு வச்சுக்கிறாங்க, தூய்மை பணி சுத்தமா இருக்குது.
ம். ம்.
மற்ற இடத்துல தூய்மை பணி இல்லைன்றது எங்களுக்கு ஆதங்கம் இருக்குது, ஏன் செய்ய மாட்டேறாங்க? அப்ப கவர்மெண்ட் ஒவ்வொன்றும் வந்து கரெக்டாக போய் செயல்படணும். இப்போ முதலமைச்சரே போய் எல்லாருக்கும் பார்வை பார்வையிட முடியாது.
அது கண்டிப்பா முடியாது.
ஒன்று, அதிகாரிகளை வந்து கரெக்டாக வேலை வாங்கலைன்றது எங்களுக்கு தெரியுது.
ம்.
அதாவது வந்து இப்போ கலெக்டரா ஒரு கலெக்டர் பவர் அந்த கலெக்டர் அந்த பவரை வந்து எடுத்து செய்யலை. அந்த கலெக்டர் வேலை வாங்கக்கூடிய இடத்துல வந்து முதலமைச்சர் இருக்கிறாரு. அந்த முதலமைச்சர் வந்து அதை ஆணையிடுன்றது எங்களுக்கு வருத்தம் தான்.
ம்.
ஒவ்வொரு தொகுதியும் அந்த பிரச்சனை நடந்துன்னு தான் இருக்குது.
ம்.
அது முதலமைச்சர் பார்வை உங்களை மாதிரி மீடியாக்கள் நேரடியாக போய் கொண்டு போய் காமிக்கணும். சார், இதுக்கு இந்த தவறுகள் நடக்குது அப்படின்றது நீங்கள் கொண்டு போய் காமிக்கணும்.
ம்.
அவர் காமிச்சாதான் அவருக்கு அதுக்கு அடுத்த நடவடிக்கை அவர் எடுக்கணும்.
ம்.
எடுக்குன்னு எதிர்பார்க்குறோம். எடுக்கலன்னா அவர் வந்து மக்கள் வந்து கொடுக்குற பரிசை அவர் எடுத்துக்க போறாரு. வேணா சொல்ல முடியும் அவருக்கு போய் அதான் செய்யும். மக்கள் கொடுத்துக்கிறாங்க, நம்பி கொடுத்துக்கிறாங்க.
ம்.
நம்ம முதலமைச்சர் இந்த ஸ்டாலின் ஐயா வந்தானா நல்லது செய்யணும்னு மக்கள் விரும்பி ஓட்டு போட்டுக்கிறாங்க. அந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் தான் அவர் கையில் இருக்குது.
ம்.
இதுக்குள்ள நாங்கள் எதிர்பார்த்தலாம் வேற மாதிரி எதிர்பார்த்தோம்.
ம்.
எப்படி எதிர்பார்த்தோம் கேட்டால் சிறப்பாக இருக்கும், கலைஞரோட இன்னும் சிறப்பாக இருக்கும், எல்லாமே கடுமையாக்கப்படும், அரசு அதிகாரிங்க எல்லாமே கடுமையாக்கப்படுவாங்க, ஒழுங்கா அவங்க வேலை செய்வாங்க எதிர்பார்த்தோம்.
ம்.
அது வந்து இப்போ கம்மியாக தான் இருக்குது, பார்வைக்கு கம்மியாக தான் இருக்குது. நான் ஒத்துக்கிறோம், பார்வைகள் வந்து கம்மியாக இருக்குது.
ஆ, அப்ப சரியா.
அது முதலமைச்சர் பார்வைக்கு அவர் நினைக்கிறாரு, அவர் போகிற இடம் மட்டும் நான் சுத்தமாக நினைக்கிறாரு தேவையில்ல. ஆனால் இப்போ வந்து பரவலாக பார்க்க போனால் வேலைப்பாடுகள் வந்து கம்மியாக தான் இருக்குது, செயல்பாடு கம்மியாக தான் இருக்குது.
ஸோ டிஎம்கேவோட செயல்பாடுகள் வந்து மு- சரி, நான் ஸோ மீண்டும் அவங்க டிஎம்கே வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க கையில் தான் இருக்குது. டிஎம்கே தான் வருவாங்க, டிஎம்கே தான் வரணும்.
ஆ.
வந்தாதான் மக்கள் நல்லது போய் சேரும்.
இல்லைப்பா.
இல்லைன்னா காங்கிரஸ் மேலே உட்கார வரைக்கும் இன்னைக்கு பத்து வருஷத்துல ஒரு வளர்ச்சியுமே கிடையாது தமிழ்நாட்டில். இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த பத்து வருஷம் இந்த அதுதான் ரோடோ சாலையோ மற்றதோ நம்ம கம்பெனியோ எல்லாமே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இறக்குனாங்க.
ம்.
அதை வச்சுதான் அந்த பத்து வருஷம் காலத்தை ஓட்டி நிற்கிறோம்.
ம்.
மீண்டும் சென்டரில் அவங்க உட்காந்தாதான் மற்றது வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வளரும். இல்லைன்னா கீழே தான் இருக்கும்.
அப்பா ஸோ காங்கிரஸ்.
செயலை நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. ஒவ்வொரு எம்பிக்கு என்ன நிதி ஒதுக்குறாங்களோ அந்த நிதியை கொண்டு வந்து செயல்படுத்தியிருப்பாங்க, பரவலாக செயல்படுத்தியிருப்பாங்க. முக்கியத்துவம் செஞ்சு முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சிருக்க மாட்டாங்க எதுவும். அது நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஏன்னு கேட்டால் ஆளுங்கட்சி இருக்கும் போதே செய்ய முடியல, எதிர்கட்சியில் போய் உட்காந்துக்கின்னு டேபிள் மட்டும் தான் தட்டி நிற்க முடியும். அதுக்கு ஆளுங்கட்சி வரத்துக்கான வழி வந்து மக்கள் நம்ம வகுத்து கொடுக்குறோம். அங்கே சென்டரில் உட்கார முடியலன்றது தான் வருத்தமாக இருக்குது. இதுதானே விஷயம்.
சரி, ஓகேண்ணா. இப்போது நலத்திட்டம் கொண்டு வராங்கல்ல, அந்த நலத்திட்டத்தில் வந்து முழு நலத்திட்டமும் முழு தொகையும் நேரடியாக மக்களுக்கு போய் சேருதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அங்கங்கே கவ அரசியல்வாதிகளும் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் எடுத்துக்கின்னு அப்புறமா மீதி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படி சொல்ற, ஒவ்வொரு நலத்திட்டமும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து போய் மக்களுக்கு சேரணும்.
ம்.
அதுதான் அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க.
ம்.
அது இங்கெல்லாம் கலெக்டர் இருக்கிறாங்க, கலெக்டர் நேரடி பார்வைக்கு கொண்டு போகணும். கொண்டு போய் கலெக்டர் விசிட் வரணும்.
ம்.
ஒவ்வொரு நகரம், ஒன்றியம், வட்டம் அளவுக்கு அவங்க கொண்டு வந்து இந்த வேலை செஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட கலெக்டருக்கு வந்து ரிப்போர்ட் போகணும்.
ம்.
அது ரிப்போர்ட் வந்து வாங்கக்கூடிய இடத்துல முதலமைச்சர் இருக்கிறாரு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த அவருக்கு போடுற செயின் வந்து போய் சேருதான்னு பார்க்கணும். அதை பார்க்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக அது மக்கள் இடத்துல போய் சேரலன்றது, அது பார்க்கலன்றது தான் எங்களுக்கு தெரியுது.
பார்க்குறாரா பார்க்கலையா அப்போ?
பார்க்கல, ஏன் பார்த்துனா வேலை நடக்குமே.
ஆ.
ஒவ்வொரு இப்போ முப்பது மாவட்ட கலெக்டர் இருக்கிறாங்க. முப்பது மாவட்ட கலெக்டர் உங்களால் வேலை வாங்க முடியலன்னா அப்புறம் தமிழ்நாடுகளுக்கு அதிகாரிகள் எப்படி வேலை வாங்க முடியும்? அந்த மாவட்ட செயலாளர் வந்து மாவட்ட ஆட்சியாளர் வந்து வேலை செய்யலாம் மாற்றுங்க.
இது எப்படியா? ம்.
எந்த ஆட்சியாளர் வேலை செய்யலாம், எவ்வளோ பேர் படிச்சுட்டு நீங்கள் சிறப்பாக துடிப்பாக்குறாங்க வேலை செய்யறதுக்கு, அவங்க கையில் மாற்றி கொடுங்க, வேலை செய்யட்டும். உங்கள் பேர் தானே வரப்போகுது.
ம்.
இந்த கவர்மெண்ட் சிறப்பாக செயல்படுதுன்றது சொல்றதுக்கு அந்த மாவட்ட க கலெக்டர் கையில் தானே இருக்குது. ஒவ்வொரு மாவட்டம் கரெக்டாக வேலை செய்யட்டும். ஒன்றுமே இல்லைங்க. ஒரு இப்போ சென்னையில் ஆட்டோ மீட்டர் கட்டணம் ஏற்றி இப்போ இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க.
ம்.
நார்மலாக எங்கள் இதுக்கே வந்துடுறோம், மற்றதெல்லாம் விட்டுருவோம், எங்கள் தொழிலுக்கு வந்துடுறோம் நாங்கள்.
ம். ம்.
ஆட்டோ கட்டணத்தை ஏற்றி பன்னெண்டு வருஷம் ஆகுது.
ம்.
இன்னும் அந்த ஆட்டோ கட்டணத்தை உயர்த்ததுக்கான ஏற்பாடு எந்த கவர்மெண்ட்டும் செய்ய வரல.
ம்.
ஒரு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான் இது. கவர்மெண்ட் நினைச்சா ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை, ஒரு ஆர்டர் ஜியோ பாஸ் பண்றதுக்கு யோசனை பண்றாங்க. இன்னைக்கு தனியார் முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்கான வழி வகுக்கிறாங்க. ஒரு ஓலா ரைட், ஓலா ஊப்பரு ராபிட்டோ நீ கொடுத்துக்கிறீங்களே, கவர்மெண்ட்டுக்கு என்ன அதுல லாபம்? தனி நபர் சம்பாதிச்சு போயிடறான். இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறான், நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறான், நாளா நாளைக்கு லட்சங்கள் சம்பாதிக்கிறான். கவர்மெண்ட் என்னன்னு சொல்லி நாளைக்கு உன்னுடைய ரேட் என்னன்னு கேட்கற அளவுக்கு அவன் வளர்ந்துடுறான். காரணம் யாரு? நீங்களே வளர்த்து விட்டுறீங்க. அது பொதுமக்கள் கையில பரவலா போய் சேரணும். அந்த ஒரு ரூபாய் காசு கூட அவனுக்கு போய் சேரக்கூடாது. அது பொதுமக்கள் எங்களுடைய சாம்பிராணி, நாங்கள் அன்றாட கஷ்டப்படுறோம், எங்களுக்கு அந்த வருமானம் வந்து சேரணும். அந்த காசு அவன் எடுத்து போனான். நீங்க மீட்டர் கடத்து போடுங்க, போலீஸ் காவல்துறை இருக்குது, கொண்டு போய் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த மீட்டர் போட்டு தான் ஆட்டோ போதான்னு பாருங்க.
ம்.
அதுதான் கவர்மெண்ட்டுடைய வேலை. நமக்கு மக்கள் எங்களுடைய அதிகாரம் வந்து உங்க கையில் தான் இருக்கணும். நீங்க தனியார் கையில் ஒப்படைச்சிட்டுக்கிறீங்க. இப்போ அவன் எங்கள் நிர்ணயிக்கிறான் ரேட்டு, நீ இந்த ரேட்டுக்கு போடான்றான்.
ம்.
நாங்கள் ரெண்டு கிலோமீட்டர் எம்டி எடுத்து போய் சவாரி பிக்கப் பண்றோம். ஆனா மன வருத்தமாகுது இதெல்லாம் நினைச்சாவே. ஏன் இந்த கவர்மெண்ட் பண்ண மாதிரி அந்த கவர்மெண்ட் பண்ண மாதிரி, அதான் பிரச்சனையே. ஏன் ஓலா ஊபர் ஓட்டணும், என்ன காரணம்? ஏன் கவர்மெண்ட் ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி விடுங்க. உட்காந்த இடத்துல நீங்க ஒரு சிஸ்டத்தை வச்சுக்கங்க.
ஆ.
இதே ஓலா ஊபர் அவன் பிரைவேட் பண்ணும்போது ஏன் கவர்மெண்ட் பண்ணக்கூடாது? கவர்மெண்ட் பண்ணுங்க.
சரியான கேள்வி.
ஒரு ஆமா ஒரே வார்த்தை, கவர்மெண்ட் பண்ணுங்க.
சரியான கேள்விதான்.
எல்லாருக்கும் ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி விடுங்க. கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு இதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விடுங்க. நாங்க எல்லாத்தையும் அதில் ஜாயின் பண்ணிக்கிறோம், நாங்க ஓட்டுறோம். நீங்க அது அந்த ஒரு ரூபாய் வருமானத்தை கவர்மெண்ட் போய் சேர்ட்டுமே. மக்களுக்கு நீங்க எவ்வளோ திட்டத்தில் நல்லது செய்யுங்க. ஏன் இப்போ பிரைவேட் எடுத்து போனது? தனிப்பட்ட நம்ம சம்பாதி அன்னைக்கு கவர்மெண்ட் ஆட்டி போயிடறாங்க. அவன் மில்லியனுக்கெல்லாம் சம்பாதிச்சு போயிடுறான்.
ஆமா. ம்.
எப்படி சம்பாதிக்கிறான் அவன்?
இப்போ இந்த ஆப் வந்து தமிழ்நாடு உருவாக்குனா தமிழ்நாட்டு
உட்கார்ந்த இடத்துல சுத்தமா காலி பண்ணு. பிரைவேட் வேணாப்பா, தமிழ் வெளியே ஆப் தான், எல்லாத்தையும் கேன்சல் பண்ணு, வெளியே அனுப்பு.
ஆமா. ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஓகே, அதான் தமிழ்நாடு ஆப்பு நாங்கள் ஓட்டுறோம்.
அவ்வளோதான். வர கமிஷன் தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கே போயிடும்.
எல்லாமே பிரச்சனையே கிடையாது. அஞ்சு ரூபா கூட போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சவாரிக்கு அஞ்சு ரூபா கூட போடு, நாங்கள் கட்டிட்டு போய் என்ன போகிறோம்.
ம்.
எல்லாருமே இப்போ ஓலா ஊப்பில் எப்படி நாங்கள் ஜாயிண்ட் ஆகிறோம், அதே போலத்தில் ஜாயிண்ட் ஆகிடுறோம், ஓட்டிட்டு போகிறோம்.
ம்.
கார்லேருந்து டாக்ஸிலேருந்து எல்லாமே கொண்டு வாங்க. இது தனிப்பட்ட இது பல லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வந்துடும் கவர்மெண்ட்டுக்கு.
ம்.
வருமானம் இல்லை வருமானம் வேணா நீங்கள் எல்லாம் செதற விட்டு போட்டு வருமானம் இல்லை வருமானம் சொல்லி இருந்தா என்ன அர்த்தம்?
ம்.
இதெல்லாம் முறைப்படுத்தணும்.
செதற விடுறது உங்க கட்சிக்காரங்க தானே?
கட்சிக்காரர் கிடையாது, கட்சியெல்லாம் பத்தியே பேசக்கூடாது.
ம்.
கவர்மெண்ட் இன்னைக்கு அது வந்து கவர்மெண்ட் உட்காந்துருச்சு, கவர்மெண்ட் உட்காந்துருச்சு, கவர்மெண்ட் உட்காந்து கவர்மெண்ட் மட்டும் தான் பேசணும்.
கவர்மெண்ட் யாரு, கட்சிக்காரங்க இருக்கு. அதாவது
இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அது கட்சியில் அப்பாற்பட்ட பிரச்சனை.
ம்.
வெளியே லோக்கல்ல பேசுறது கட்சி, கட்சியில வாங்கிட்டுடுங்க.
ம்.
போன
இப்ப கவர்மெண்ட் வந்துச்சுல்ல, கவர்மெண்ட் அதிகாரம் கையில் வந்துச்சு, இப்ப கவர்மெண்ட் தான் குறை சொல்லணும். இன்றைய கவர்மெண்ட்
இல்லைண்ணா, அந்த கவர்மெண்ட் நிர்ணயிக்கிறதே கட்சிக்காரங்க தானே, கட்சி தான் நிர்ணயிக்கிறது, அவங்க தானே நிர்ணயிக்கிறாங்க.
கட்சி வந்து இப்ப கட்சியை முடிஞ்சு போச்சு, நீ கவர்மெண்ட் ஆயிட்டே அப்புறம் என்ன கட்சின்னு சொல்லுங்கிற? கட்சி சொல்லக்கூடாது இனிமே. நீ நீ கவர்மெண்ட் ஆட்சி அதிகாரம் உன் கையில இருக்குது அப்படின்னு நீ வந்து நீ வந்து நீ அரசு நான் நான் ஓட்டு போட்டு உன்னை தேர்ந்தெடுத்துக்கிறேன்னா என்னுடைய என்னுடைய வேலையை வந்து கரெக்டாக செய்யணும் செய்யணுன்ற நம்பிக்கை உனக்கு கொடுத்துருவேன்.
ம்
நீங்க வந்து தமிழ்நாடு அரசுன்னு தான் நீ வெளியே வராங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வெளியே வரீங்க.
ம்
நீ தனிப்பட்ட முறைமா நீ வர கிடையாது.
ஸோ
நீ வெளியே வந்தால் முதலமைச்சர்ன்ற இதெல்லாம் வரீங்க.
ஆ
முதலமைச்சர் விட்டு வெளியே வந்த பின்னாடி தான் நீ கட்சிக்கார ஆவீங்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு சாமானிய மக்களும் உங்களை தான் வந்து தலைமையில தூக்கி கொண்டாடி கொண்டாடி நிற்கிறாங்க. முதலமைச்சர் எங்க முதலமைச்சர் எங்க முதலமைச்சர் எதிர்கட்சி ஆகட்டும் ஆளுங்க தமிழ்நாடு முதலமைச்சர் யாருப்பா?
ம்
நான் வேற மாற்று கட்சி ஆக்குறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் யாருப்பான்னு கேட்டா என்ன சொல்லுவான்?
ஆ
எங்க முதலமைச்சர்?
ஆ எங்க முதல்ல ஆ
ஆஹ் அது வந்து கட்சி ரெண்டா பக்க பிரச்சனை. அது அவர் அந்த சீட்ல இருந்து இறங்கிட்ட பின்னாடி அவர் கட்சிக்காரர் ஆகிறாரு.
ஆமாம்.
இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்
சரி சரி ஓகே. அப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நடவடிக்கை எடுக்கணும், அதை ஏன் எடுக்க மாட்டாரு?
அவரே தான் இருக்கணும். அவர் தான் சொல்லிக்கிறோம் நாங்க இது வரைக்கும் அதுதான் சொல்லிக்கிறோம்.
ஆ
தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும், இந்த அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
ம் அப்போ சொ முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கல எடுக்கல எடுக்காததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் தான் நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கல, இது வரைக்கும் எடுக்கல. அதுதான் இப்ப பிரைவேட் கையில கொடுத்து வச்சுக்கிறோம். அதே வேணாம்னு சொல்றோம், நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.
ப்ரைவேட் அவன் வாங்குறான்னா சும்மா வாங்கிட்டு போறான், அவன் எதுவும் கொடுத்துருக்க மாட்டானா?
அவன் கொடுத்துக்கிறான் கொடுக்கலன்றது வேணாம். அது அந்த இதுக்கு நீ போகாதீங்கன்னு சொல்ல வரோம்.
ஆ
பிரைவேட்டுகளை ஒப்படைக்காதீங்க. ஒவ்வொரு இது எதுவுமே பிரைவேட்டுகளை ஒப்படைக்காதீங்க, கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துங்க.
ம்
அது வந்து நிறைய நாளைக்கு வந்து எல்லா கட்சிக்கும் எல்லா மக்களுக்கும் அது பாதிப்பு உருவாக்குது. இப்ப தனிப்பட்ட ஒரு அம்பானி எப்படி வளர்ந்து வந்தான்?
ம் ப்ரைவேட் தான்.
பிரைவேட்டு. அவன் ஒரு கவர்மெண்ட் நடத்துற அளவுக்கு ஏன் வந்து அது கொண்டு போறீங்க?
அவன் அவன் பொருளுக்கு அவன் விலை நிர்ணயிக்கிறான்.
அதுக்கு தேவையில்லையே, நீங்களா கொடு கொடுக்கத்தானே. அப்ப இதுல வந்து எவ்வளவு பேர் வேலை வேலைக்கு வந்து நீங்க கொடுக்கலாம்.
ம்
இப்ப இந்த ஆப் வந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஆப்னு ஒன்று உருவாச்சுன்னா அது எத்தனை பேர் வேலை வருவான், படிச்சுட்டு எழுந்திருக்கலாங்க, தூக்கி போடுங்க.
ஆமாம், நிறைய பேருக்கு வேலை வரும்.
இவங்க இந்த வர காசு சேர்த்து அவங்க கொடுத்துட்டு போலாமே.
ஒயின் ஷாப் ஆமாம், குடிச்சு குட்டிச்சோரா போய் சாகிறதுக்கான வழிவகுக்கிற ஒயின் ஷாப்பை நடத்தும் போது ஏன் இந்த ஓலா ஊபர்லாம் நடத்த முடியாது?
கண்டிப்பா அதெல்லாம் மூடணும். இதெல்லாம் மூடணுன்றது எங்களுடைய பல நாள் கோரிக்கை இருக்குது. இது நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறோம்.
ஆனால் உங்கள் கட்சி தான் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒயின் ஷாப்லாம் மூடுன்னு சொல்லி சொன்னாங்க, இன்னும் மூடவே இல்லையே.
மூடுன்னு சொன்னா அது அந்த மூடுன்னு மூடுன்னு கொடுத்த தேர்தல் அறிக்கை அவங்க தோல்வியை கண்டாங்க.
ஆனால் நிறைய பேர்
அது தெரியுமா?
ஆ
இந்த ஒயின் ஷாப் பத்தி பேசுறீங்களா? கலைஞர் வந்து ஆட்சி இருக்கும்போது முதல் கையெழுத்து ஒயின் ஷாப் தான் போடுவாரு.
இல்லை தோத்துட்டாங்க.
அந்த வருஷம் தோத்துட்டாங்களா?
இப்பவுமே அதுதானே சொன்னாங்க. இப்போ அது இல்லை, ஒயின் ஷாப் மூடுறேன்னு தான் சொன்னாங்க.
இப்பெல்லாம் சொல்ல கிடையாது, ஒயின் ஷாப் மூடுன்னு சொல்ல கிடையாது. நல்ல தேர்தல் அறிக்கையில் எடுத்து பாருங்க, ஒயின் ஷாப் மூடுன்னு சொல்லிருக்காங்க பாருங்க, மூடுன்னு சொல்லல.
சரி ஓகேண்ணா. தேர்தல் அறிக்கைங்களாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னு லாஸ்ட் டைம் கொடுத்து ஆ
ஏதோ மூணு வருஷம் ஆயிடுச்சு, தேர்தல் அறிக்கை சரியா ஞாபகம் இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆமா, ஞாபகம் மறந்து போச்சு, என்ன பண்ண முடியும்?
அறிக்கையே வந்து மறந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் மக்கள் வந்து ஆட்சியாளர்கள் செய்கிற நல்லதையும் கெட்டதையுமே மறந்துடுறாங்கல்ல. ஏன்னா ஸோ அந்த மாதிரி தான் நம்ம மக்கள் வந்து எல்லாத்தையும் மறந்துடுறாங்க.
மறந்துட்டு ஓட்டு போட்டுறாங்க. திரும்ப
மறந்துட்டு மறுபடியும் ஓட்டு போட்டுறோம். சரி, யார் காசு அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுடுறோம்.
காசுக்கெல்லாம் வாங்கி நாங்க ஓட்டு போறது இல்ல, அது சும்மா பரவலா பேசக்கூடியது.
அப்போ எந்த இல்லை
நம்மளே நம்மளை கொச்சைப்படுத்தி கூடாது. ஓட்டுக்காக நம்ம வேலை நம்ம ஓட்டை வந்து பணத்துக்காக விற்கணும்னு நினைக்கக்கூடாது, தப்பு.
ஏய் ஏய் கிளம்புடா.
அது நம்மளுடைய இதை வந்து விலை மதிக்க முடியாத ஓட்டு.
இல்லை இல்லை, அப்போ யாருமே
அது அந்த ஓட்டுக்கு வந்து ஓட்டு
இல்லை, விலை மதி மதிக்க முடியாத ஓட்டு ஓகே. அப்போ யாருமே காசு வாங்கிட்டு போடலன்றீங்களா, இல்லை கட்சிக்காரங்க கொடுக்கலன்னு சொல்கிறீங்களா?
கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது.
நான் என்ன கேட்குறேன்னா, கொடுக்குறாங்களா வாங்கலையா?
கொடுக்குறாங்களா வாங்குறாங்கன்றது நம்ம வந்து கரெக்டாக அதை பார்க்க கிடையாது.
ஆ அண்ணன் கடைசி வரைக்கும் உண்மையை சொல்லவே மாட்டாரு.
கொடுக்குறாங்க வாங்குறாங்க அது போகக்கூடாது. கொடுக்க கூடாது, வாங்கவும் கூடாது.
வாங்குறாங்கன்ற உண்மையை கொடுக்குறாங்க.
நானா வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாதுங்க.
ஆ அது ஓகேண்ணா, வாங்கவும் கூடாது.
அது என்னுடைய இது. ஆஹ் அதுதான் நம்ம என்ன மாதிரி இப்ப நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன், என்ன மாதிரி ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இதே நினைக்கணும்.
ம்
நாங்க வாங்கறதுலப்பா, எங்களுக்கு கொள்கை, எங்களுக்கு எந்த கவர்மெண்ட் நல்ல வேலை செய்தா நான் ஓட்டு போட்டுப்போம் நான் நினைக்கணும். நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும்.
ம் ம்
நான் பணமும் வாங்க மாட்டேன், என்னுடைய வேலையை என்னுடைய கடமையை கரெக்டாக செய்யறேன். நீ வேலை செய்யலாம், நான் தட்டி உன்னை கேட்பன்றது என்னுடைய இதுல இருந்து நான் எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி, நான் அண்ணன் காசு வாங்கிட்டு ஓட்டு போறீங்களா, காசு வாங்காம ஓட்டு போறீங்களா?
நான் இது வரைக்கும் காசு வாங்கினது தலைவரே, யார்ட்டும் இது வரைக்கும் ஒரு ரூபாய் வாங்கினது கிடையாது.
யார்கிட்டையும் வாங்காம.
இது வரைக்கும் ஒரு அஞ்சு எலெக்ஷன் சந்திச்சுக்கிறேன், இன்னும் ஒரு ரூபாய் நான் வாங்கினது கிடையாது.
ரொம்ப நன்றி. ஆ
எனக்கு என்னை பார்த்தா கொடுக்க மாட்டாங்க. ஏன் அவங்களை பிடிச்சி கொடுத்துருவான்ற என்னமோ இல்லை என்னவோ தெரியாது, எங்களை பார்த்தா கொடுக்க மாட்டாங்க.
ஆ
எங்க ஊர்ல அஞ்சு ஓட்டு, எங்க வீட்டுல ஆறு ஓட்டுக்குது.
ஆ ஆ
எங்க வீட்டை தனியா ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. யார் வந்தாலும் அந்த வீட்டு பக்கம் வரமாட்டாங்க.
ஆ ஸோ அப்போ காசு கொடுக்கணும், மற்ற வீட்டுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு உங்களுக்கு மட்டும் காசு கொடுக்காம போயிடுவாங்க.
ஆமா, கொடுக்க மாட்டோம். நம்ம அந்த இடத்துக்கு நாம் போக மாட்டோம். நமக்கு வேணாம், நமக்கு என்ன கொள்கையோ நம்ம இதை போய் பார்த்துன்னு போய் வந்துருவோம், அவ்வளவுதான்.
ஆ
வேற என்ன விஷயம்?
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே நம்ம தமிழ் எம்எல்ஏ சேனலில் ரெண்டு பேரும் சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
வைடில் போட்டுறேன். தமிழ் எம்எல்ஏண்ணா படிங்க.
Tamil M L A, Tamil M L A, Tamil M L A subscribe பண்ணுங்க.
Tamil M L A. ah Tamil M L A subscribe பண்ணுங்கள்.
தமிழ் எம்எல்ஏ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.